சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் கொடுத்த அளவை மீறி பத்து மடங்கு பெரிய பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு வருடத்திற்கு மட்டும் முந்நூறு கோடி ரூபாய் வந்து நஷ்டம் ஏற்படுது. குறிப்பாக நீங்கள் போஸ்டர் ஒட்டுறோம் இல்லைங்களா, நம்ம வால் போஸ்டர் ஒட்டுறோம் பாருங்க, இந்த சினிமா போஸ்டரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் ஒட்டக்கூடிய அவங்க கட்சியை சார்ந்த போஸ்டரு, இது எல்லாமே மாநகராட்சியால் தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா சார்.
ஆனால் தடை செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைக்கும் ஒட்டிட்டு தான் இருக்காங்க.
ஆனா இருக்குங்களே.
பன்னெண்டு இந்த ஓர்டிங்ஸ்னால பன்னெண்டு உயிர் வந்து சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கு கடந்த வருடத்திலேயே. மாநகராட்சியே வேலை செய்யலைன்னு நமக்கு தெரியும். சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையும் செயல்படாத மாநகராட்சியாக இந்த சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதி மட்டும் இல்லாமல் புறநகர் பகுதி சேர்த்து சொல்றேன். இந்த பஸ் ஷெல்டர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, நிழல் குடை, பஸ் நிழல் குடை.
ஆமா,
அதில் போடக்கூடிய விளம்பரம் எதுவுமே அனுமதி வாங்கப்படல. அத்தனையுமே ஒரு குறிப்பிட்ட சாரார் நிறுவனத்துக்கு மட்டும் பல கோடி ரூபா அதுலேயும் ஒரு வருமானம் போயிட்டு இருக்கு. அரசுக்கு நஷ்டம் ஏற்படுது. இந்த சென்னையில மட்டும் பல கட் அவுட் வந்த இந்த பேனர்ஸ் வந்து நீங்க ஐயா டிராபிக் ராமசாமி இந்த அரசியல்வாதி வைக்கக்கூடிய பேனர்ஸ்க்கு வழக்கு போட்டு அந்த கட் அவுட் பேனர் வைக்கும்.
நிறைய இருக்கு.
இன்னைக்கும் அது தொடர்ந்து வர ஆரம்பிக்கிச்சு. எல்லாரும் பேனர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அதுதான் சொல்றேன், ஆட்சியாளர் ஒழுங்கா இருந்தால் தான் அதிகாரி ஒழுங்கா இருப்பான். ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா இந்த மாதிரி நிலைமை ஏற்படும்.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் Warroom இணையதள ஆசிரியர் திரு வாராகி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஹோர்டிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விளம்பர பதாகைகள் குறித்து சென்னை பெருநகர பகுதிகளில் நகரங்கள்ல வந்து இருக்கிறது குறித்து முன்னே வந்து ஒரு காணொலியில சொல்லியிருந்தீங்க. அது குறித்து சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு சார். இப்போ வந்து பெருநகர பகுதிகளில் வந்து இந்த விளம்பர பதாகைகள் வைக்கிறாங்க, அதுக்கு வந்து அவங்க யாரிடம் வந்து அனுமதி பெறணும்?
குறிப்பாக வந்து சென்னை மாநகராட்சி புறநகர் பகுதியான தாம்பரம் மாநகராட்சி, ஆவடி மாநகராட்சி, அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து போர்டு, ஊராட்சி மன்றங்கள், பஞ்சாயத்து போர்டு, பஞ்சாயத்து போர்டு மட்டும் இல்லாமல் நகராட்சி, பேரூராட்சி அப்படி போன்ற தலைவர்களிடம் பெறுவாங்க. இதெல்லாம் தாண்டி வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரிடமும் நீங்கள் அனுமதி வாங்கப்படணும். அப்படி அனுமதி வாங்கி எங்கே வைக்கப்பட்டுள்ளது, அதுக்கு ஒரு அளவு நிர்ணயிச்சிருந்தாங்க. பன்னெண்டுக்கு எட்டு அப்படின்ற மாதிரி ஒரு அளவு நிர்ணயிச்சிருந்தாங்க. இது சம்பந்தமாக வந்து பல்வேறு இடங்களில் சென்னையில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னை மற்றும் புறநகர் பகுதியிலேயே முந்நூறுக்கு உட்பட்ட ஒரு விஷயங்கள் தான் வந்து அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
அதுக்கப்புறம் இது சம்பந்தமாக பல வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றம் வரை போய் உச்சநீதிமன்ற வரைமுறை வகுக்கப்பட்டது. அங்கேயும் ஒரு ஆணையும் பிறப்பிக்கப்பட்டது. அதில் இது அளவு வச்சுருந்தாங்க. குறிப்பாக மொத்தமே தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆறுநூறுக்கு மேற்ப ஆறுநூறுக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ கொடுக்கப்பட்டாலும் கூட யார் யார்கிட்டலாம் அனுமதி வாங்கணும், இப்போ நான் இது சொன்னேன் இல்லையா, இது வந்து இல்லாமல் இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக வாங்கணும், டிராஃபிக்கில் வாங்கணும். ஸோ இதெல்லாம் இருந்து அந்த இடத்துல அந்த வைக்கக்கூடிய அந்த விளம்பர பலகை வைக்கக்கூடிய அளவு வந்து பன்னெண்டுக்கு எட்டுன்னு சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் தாண்டி இந்த அனுமதிகள் எல்லாம் சரியாக இருக்கா தீயணைப்புத்துறை பார்க்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் சில பகுதிகள் தமிழ்நாடு முழுக்கத்தில் பன்னெண்டு இந்த ஓர்டிங்ஸ்னால பன்னெண்டு உயிர் வந்து சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கு கடந்த வருடத்திலேயே. அதை நம்ம நம்ம பத்திரிகை செய்தியில் பார்த்துருக்கோம்.
ஆமாங்க சார், பார்த்தோம்.
அது சம்மந்தமாக நம்மளும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நம்ம இந்திய மக்கள் மன்றம் சார்பாக நான் வந்து ஆவணங்களை கேட்டிருக்கேன். ஒரு சில மாவட்டங்களில் நமக்கு ஒன்று தகவல் வந்திருக்கு, இன்னும் வரக்கூடிய மாவட்டங்கள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து இதே தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் சென்னை மாநகராட்சி ஆணையர், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர், ஆவடி மாநகராட்சி ஆணையர், அதே போன்று வந்து காவல்துறையை சந்த சம்மந்தப்பட்ட சென்னை மாநகராட்சி காவல்துறை ஆணையர், தாம்பரம் காவல்துறை ஆணையர், அப்புறம் வந்து இங்கே ஆவடி காவல்துறை ஆணையர் மற்றும் பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு நம்ம தகவல் கேட்டோம். இதுவரையும் வந்து அனுமதி வழங்கப்பட்ட விஷயங்கள் எதுவுமே கொடுக்கப்படலை காவல்துறையில் சொல்லிட்டாங்க. சரி, மாநகராட்சியில் கேட்டோம், சென்னை மாநகராட்சி மற்றும் தாம்பரம் மற்றும் ஆவடியில் கேட்குறோம், அங்கேயும் அனுமதி வழங்கப்படவில்லை. இப்போ நாம் ஏதோ வந்து பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயமாக இல்லை. இதை நான் வந்து உங்களுக்கு தன்னுடைய இதில் வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது எல்லாமே காவல்துறையில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள், அனுமதி எதுவும் வழங்கப்படுவதில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து காவல் தாம்பரத்திலேயே கேட்டிருக்கோம், அங்கேயும் எதுவும் ஆமாம் போக்குவரத்து காவல் தாம்பரம் காவல் ஆணையத்துக்கும் கேட்டிருக்கோம், அங்கேயும் அனுமதிகள் இல்லை.
போக்குவரத்துக்கும் எழுதியிருக்கீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆவடி மாநகராட்சியில் அதுக்கும் அனுமதி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆவடி போக்குவரத்து காவல் ஆணையத்துக்கு கேட்டிருக்கோம், அதுவும் இல்லை. எதையுமே கொடுக்கப்படாமல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அளவு கூட போட்டிருக்காங்க. எயிட் எம்எம்லேருந்து சில விஷயங்களை ஒரு சில இடங்கள் நான் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு முழுக்கவே ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பலகைகள் தான் வைக்கப்படணும், விளம்பர பலகை வைக்கப்படணும். அந்த பேஸ்மெண்ட், அந்த பில்டிங்கோட பேஸ்மெண்ட்டு வைக்கக்கூடிய இடம், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இதெல்லாம் உறுதித்தளம் கொடுத்த பிறகு தான் நீங்கள் வந்து அதை வைக்க முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலே சில விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கு. இதை தாண்டி நம்ம தீயணைப்புத்துறையில் கேட்குறோம், தீயணைப்புத்துறையிலையும் இதுக்கு இல்லை கொடுக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கிட்டே பல்வேறு பகுதியில் கேட்குறோம், ஒவ்வொரு வார்டு வாரியாக கேட்குறோம், மண்டல வாரியாக கேட்குறோம், அதுலேயும் கொடுக்கப்படலை. ஆட்சியர் அதான் சொன்னேன், எல்லா மாவட்ட ஆட்சியர்கிட்டையுமே சில விஷயங்களை கேட்டிருக்கோம், அங்கேயுமே அனுமதி இல்லைன்னு சொல்லி தான் கொடுக்கப்பட்டிருக்குது.
எல்லாம்
சில நீதிமன்ற வழக்குகள் நம்ம வந்து எடுத்தோம். இது சம்பந்தமாக என்னென்ன வழக்குகள் வந்து இருக்குது, அந்த வழக்குகளுடைய தன்மை என்ன, உச்சநீதிமன்றம் என்ன வேணா வழிகாட்டுகளை வந்து நடைமுறைகளை வந்து பயன்படுத்த பின்பற்றப்பட சொல்லுது அப்படின்லாம் எடுத்தோம். இப்போது ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தாம்பரம் மாநகராட்சியில் பல்லாவரம் ப பகுதி உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இந்த விளம்பர பலகைகள் எடுக்க சொல்லி புகார்களை சில சமூக ஆர்வலர்கள் கொடுத்ததுக்கு பிறகு அதை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சரி, இதெல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம சேகரித்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் சேகரிக்கப்பட்ட தகவல்களை எடுத்து நான் வந்து கடந்த முறை ஒரு காணொலியில் நம்ம போட்ட உடனே அந்த காணொலியில் பார்த்து நம்ம சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரிடம் நான் வந்து தொடர்பு கொண்டு சொன்னேன். இது மாதிரி அனுமதி வாங்கப்படாத விளம்பர பலகைகள் குறிப்பாக அரசாங்கத்திற்கும் ஒரு இழப்பு, மனித உயிர்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத அவர்கிட்ட விளக்கமாக சொன்னேன். அதே மாதிரி த நம்ம தாம்பரம் காவல் ஆணையர் திரு அமுல்ராஜ் அவரிடமும் அந்த விஷயத்தை தகவல் கொண்டு போனேன். இவங்க ஆவடி காவல் காவல் ஆணையர் திரு சங்கர் அவருடைய கவனத்துக்கும் கொண்டு போனேன். இவங்க மூன்று பேருமே என்ன சொன்னாங்கன்னா, உடனடியாக நாங்கள் மாநகராட்சிக்கு கடிதம் எழுதுகிறோம், எழுதி அதை அப்புறப்படுத்த சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, கடிதம் எழுதிட்டாங்களான்னு வெரிஃபை பண்ணால் ஒரு சில கடிதங்கள் எழுதிட்டாங்க.
சரி.
மாநகராட்சி அந்தந்த தாம்பரம் மாநகராட்சிக்கு போயிடுச்சு, ஆவடி மாநகராட்சிக்கு போயிடுச்சு, பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை மாநகராட்சிக்கு போயிடுச்சு. நான் நான் வந்து சென்னை பெரும் மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டோம். அப்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி காவல்துறையிலெல்லாம் உங்களுக்கு புகார்கள் அளித்து அந்த அப்புறப்படுத்த வேண்டிய போர்டுகளை அப்புறப்படுத்த சொல்லியிருக்காங்க, இது மக்களுடைய உயிர்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும், அதனால் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் உங்கள் லைனில் வரேங்க சார் அப்படின்னு சொல்லி வச்சவர் தான் பத்து நாளாக வந்து அவர் லைன் போங்க, என் லைன் கிடைக்கல போட்டிருக்கு, இல்லை அவருக்கு செ செல்ஃபோன் வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் செல்ஃபோன் வேலை செய்யலையான்னு தெரியல. மாநகராட்சியே வேலை செய்யலைன்னு நமக்கு தெரியும். சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையும் செயல்படாத மாநகராட்சியா எப்படி தமிழக மாநகர தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள், தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி நம்ம விமர்சனம் செய்கிறோமோ, அதை விட மோசமான சூழ்நிலையில தான் சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் ராதாகிருஷ்ணன். நான் வந்து ஒரு காலத்தில் அவர் ஒரு நல்ல ஒரு நேர்மையான சுறுசுறுப்பான விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டாலும் அது மக்களோட ஆக்டிவாக இருக்க மாதிரி ஒரு சீனை தான் பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இப்போ எழுப்புது.
நான் ஏன் இந்த விஷயத்தை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மாடு அந்த நம்ம பூர்வ குடிமக்கள் இந்த பால் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள்லாம் சென்னை மாநகராட்சி மற்றும் தாம்பரம் அந்த ஆணையர் அல்லி அழகுராணின்னு ஒரு அம்மையார், அந்த அம்மா காசை வந்து குவித்து வச்சு கொள்ளடிக்கிறாங்க. இந்த இதெல்லாம் புறநகர் பகுதியில் அந்த அம்மையார் சம்பாரித்த காசு பல கோடி ரூபாய். அது நம்ம விஜிலன்ஸ் கமிஷனுக்கு எழுதியிருக்கோம் கடிதம்.
ஓ,
அந்த அம்மையார் வந்து எவ்வளவு மோசடி பண்ணிருக்காங்க, சென்னை மாநகராட்சி எத்தனை இது இருக்குது, இது எல்லாமே லஞ்சமாக இந்த அழகுராணி என்கின்ற தாம்பர கா தாம்பரத்துடைய மாநகராட்சியுடைய ஆணையர் அப்படியேப்பட்ட காசு அளிக்கிறாங்க. ஆவடி மாநகராட்சியிலையும் இது போன்ற அதிகாரிகள் காசை வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க. இது சம்பந்தமாக நான் கடந்த முறையே கூடுவாஞ்சேரியில் தொடர்ந்து வந்து ஒரு பில்டிங்கே ஸ்ட்ராங் இல்லை, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் கொடுத்த அளவை மீறி பத்து மடங்கு பெரிய பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதிகமாகத்தான் வந்துட்டு இருக்கு. ஒரு தெருவுக்கு போனீங்கன்னா நூறு க விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, நிறைய இருக்கு.
இது இது என்ன சொல்றதுன்னா, அப்போ உங்களுடைய நோக்கம் அதிகார வர்க்கத்திற்கக்கூடியவங்க, நீங்க சாதாரண பூர்வ குடிமகளாக இருக்கக்கூடிய இந்த மக்களிடம் இதே மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த மாடை வந்து இங்க இருக்கக்கூடாது, அதுக்கு பெனால்ட்டி போடுறாரு. அன்றாட தேவைகள் வந்து தேவைப்படுது. இன்னைக்கு பால் பாக்கெட் இருந்தா கூட இன்னைக்கும் கறந்த பால் குடிக்கக்கூடிய ச நிறைய மக்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அப்படியாப்பட்டவர் அவங்கள எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணி இந்த மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த மக்கள் எல்லாம் விரட்டி அந்த மாடுகளை எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சு ஒவ்வொருத்துக்கும் பெனால்ட்டி போடுறாங்க. இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் பெனால்ட்டி போட்டார். அந்த ஒரு நாள் வந்து அவருடைய வருமானம், அந்த பால் கறக்கும் தொழிலாளி சமுதாய அந்த சமுதாயத்துக்கு ஒரு நாள் வருமானம் என்பது வெறும் ஐநூறுரூவா கிடைச்ச மிகப்பெரிய காசு அவங்களுக்கு. இப்போ அப்படிதான் அவங்க வாழ்றாங்க. இவங்களாம் அவங்க பூர்வக்குடியாக மக்களாக வாழ்ந்துட்டு இருக்கா, பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து அந்த இடத்துல மாடு அவங்க வீடு சொந்த இடத்துலையோ இல்லை அது ஏதோ ஒரு இடத்துல வந்து சாலை உருவாங்களோ அது வச்சிருப்பாங்க. அப்போ அந்த மாடுகளால் ஏற்படும் விபரீதத்தை விட இது மிகப்பெரிய மோசமான விபரீதம் தெரிஞ்சு கூட சென்னை மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர்கிட்ட நம்ம புகார் கொடுத்தோம், ஆவடி மாநகராட்சி ஆணையர்கிட்ட புகார் கொடுத்தோம், அவர்கள் இவர்களுக்கு வந்து பரிந்துரை கடிதம் அனுப்பியும் இந்த தா சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணனும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் வந்து அழகுராணி என்பவரும் இதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை யாருக்கோ, அதாவது பணக்காரனை பார்த்தா ஏன் பயப்படுறாங்க அந்த அதிகாரி, பவர்ஃபுல்லாக இருக்கும் அதிகாரி எல்லாம் இருக்கானுங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதிகாரி மக்களுடைய மக்கள் சேவைக்காக வந்திருக்கீங்க, அவனுக்கு சீன் தர உங்களால் முடியல. ஆனால் இந்த பணக்கார வர்க்கம் எவ்வளோ பெரிய விபரீதத்தை உருவாக்கணும்னு இந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். பெரிய பெரிய ராட்சத பேனர் வச்சிருக்காங்க விளம்பரப்படைகளை. குறிப்பாக அரசாங்கத்திற்கு ஒரு வருடத்திற்கு மட்டும் முந்நூறு கோடி ரூபா வந்து நஷ்டம் ஏற்படுது. இந்த நாத்தம் பிடித்த இந்த அதிகாரிகள் வந்து அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அசிங்கமாக இருக்குது. இப்படி தான் அனுமதி இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க வச்சிருக்கிறாங்க.
சரி, இப்போ நீங்களே சொன்னீங்க அந்த பேனர்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு. அப்படி ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களோ இல்லை சினிமாவோ இல்லை அரசியல் தலைவர்களோ வைக்கும் பொழுது அரசிடம் வந்து அவங்க வந்து தகுந்த இது வாங்கணுமா சார்? அனுமதி வாங்கணுமா?
குறிப்பாக நீங்கள் போஸ்டர் ஒட்டுறோம் இல்லைங்களா, நம்ம வால் போஸ்டர் வா ஒட்டுறோம் பாருங்கள், இந்த சினிமா போஸ்டரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் ஒட்டக்கூடிய அவங்க கட்சியை சார்ந்த போஸ்டரு, இது எல்லாமே மாநகராட்சியால் தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா சார்.
ஆனால் தடை செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைக்கும் ஒட்டிட்டு தான் இருக்காங்க.
ஆனா இருக்குங்களே.
அதை யார் கேட்குறா? நம்ம கேட்க நம்ம வந்து தொடர்ந்து அதிகாரிகளை வலியுறுத்திட்டே வரோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடந்துட்டு தான் இருக்கு. நான் இன்னொரு காணொலியில் இன்னொரு மிகப்பெரிய நஷ்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த போஸ்டராவது கிழிச்சிருவாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதி மட்டும் இல்லாமல் புறநகர் பகுதியை சேர்த்து சொல்கிறேன். இந்த பஸ் ஷெல்டர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, நிழல் குடை, பஸ் நிழல் குடை. அதில் போடக்கூடிய விளம்பரம் எதுவுமே அனுமதி வாங்கப்படல. அத்தனையுமே ஒரு குறிப்பிட்ட சாரார் நிறுவனத்துக்கு மட்டும் பல கோடி ரூபா அதுலேயும் ஒரு வருமானம் போயிட்டு இருக்கு. அரசுக்கு நஷ்டம் ஏற்படுது. இது முதலமைச்சருக்கு இதை ஏன் இப்படிப்பட்ட, அதான் சொன்னேனே, அவருக்கு இதெல்லாம் கவனத்தை, இதுவே கலைஞராகவோ இல்லை ஜெய அம்மையார் ஜெயலலிதாவாகவோ அல்லது எடப்பாடியார் இருந்தாலோ வேறு ஒரு நபர் இருந்தாலோ குறிப்பாக நம்ம அரசாங்கத்துக்கு உள்ள நஷ்டம் ஏற்படுது. நம்முடைய இன்னைக்கு நிதி பற்றாக்குறையை பற்றி பேசிட்டு இருக்கீங்கல்ல, எங்கேயோ போய் மத்திய அரசு பிச்சை எடுக்கிறீங்கல்ல. ஆனால் இந்த மாதிரியான நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்களே போயிடுச்சு. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இந்த விளம்பரங்களால் வரக்கூடிய வருமானம் வந்து இன்னைக்கு யாருக்கும் போய் சேரலை. முறையாக அனுமதி வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்கு, எவனும் அனுமதி வாங்குறது இல்லை. ஏன்னா அதிகாரிகளை கலெக்ட் பண்ணிட்டு அவங்ககிட்ட காசை கொடுத்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக நான் வந்து எல்லாருக்கும் புகார்களை கொடுத்துருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு இந்த அதிகாரிகள் மீது அரை துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படணும். இந்த லஞ்ச லாவணியம் வாங்கிக்கிட்டு இந்த அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி அர சட்டத்துக்கு புறம்பாக செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இவங்க வந்து பின் அவங்களோட வந்து கைகோர்த்து வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால் நான் நீதிமன்றத்தை நாடுவதற்கு தயார்படுத்தி வச்சிருக்கிறேன். அநேகமாக இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் நீதிமன்றத்தில் நான் அந்த வழக்கை பதிவு பண்ணுவேன்.
அப்படியே சப்போஸ் அவங்க வந்து அனுமதி வாங்கி ஒரு சில நிறுவனங்கள் வந்து விளம்பர பதாகைகள் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார், அவங்களுக்கு வந்து ஒரு கால வரையறை கொடுப்பாங்களா? ஒரு மூணு மாசம் இல்லை ஆறு மாசம் முடியும். அதையும் மீறி வச்சிருக்கிறவங்க மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? இல்லையா அதை கண்காணிப்பதற்கு இதை மேற்பார்வையிடுவதற்கு என்ன நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்படுகிறதா?
அதுங்க நம்ம என்ன கேட்குறோம்னா, அவன் விள விளம்பர பலகை வைக்கட்டும், அந்த கட்டிடம் வந்து தகுதியான கட்டிடமா?
ம்,
நாளைக்கு சரிஞ்சு விழுஞ்சி இந்த பன்ன பதினேழு உயிர் போயிருக்கு, அந்த மாதிரி இன்னும் எத்தனை உயிர்கள் பறி கொடுக்க போகிறோம்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் நோக்கி பார்க்கக்கூடிய முதலமைச்சருடைய செயலாளர்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அவங்க இன்னும் முழிச்சிருந்து பார்த்தாங்கன்னா இன்னும் மொத்தமாக கொள்ளடிச்சு. ஏன்னா இதெல்லாம் கேட்டால் எல்லா அதிகாரிகளுக்குமே இந்த காசு வந்து போயிட்டு இருக்கு. அனுமதி அனுமதி நம்ம சொல்லிட்டு கேட்கறத விட சட்டத்துக்கு அனுமதி இல்லைங்க. தமிழ்நாடு முழுக்க பாருங்க, எங்கே நெடுஞ்சாலையில் எல்லாத்தையும் பாருங்க. இந்த சென்னையில மட்டும் பல கட் அவுட் வந்த இந்த பேனர்ஸ் வந்து நீங்க ஐயா டிராஃபிக் ராமசாமி இந்த க அரசியல்வாதி வைக்கக்கூடிய பேனர்ஸ்க்கு வழக்கு போட்டு அந்த கட் அவுட் பேனர் வைக்கும்.
நிறைய இருக்கு.
இன்றைக்கும் அது தொடர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் பேனர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, எல்லா அரசியல் கட்சிக்காரனும் வைக்கிறாங்களே.
இப்படி இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன வந்து காசு தான் பிரதானம். அதிகாரிகள் அதிகாரிகள் ஒழுங்காக இருந்தாங்கன்னா, அதுதான் சொல்கிறேன், ஆட்சியாளர்கள் ஒழுங்காக இருந்தால் தான் அதிகாரி ஒழுங்காக இருப்பான். ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா இந்த மாதிரி நிலைமை ஏற்படும். நான் நான் சொல்கிறது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இப்போவும் நான் சொல்கிறேன், முன்கூட்டி நான் பல்வேறு விதங்களை நம்ம முன்கூட்டி சொல்லி சொல்லி நடந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மான்ற அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. இதேமாரி விளம்பர பதாகை மன்றத்தில் எத்தனையோ உயிர் போக போகுது. அன்னைக்கு இந்த வழக்கு போட்டதுக்கு பிறகும் சொல்கிறேன், இவர்கள் மீது நான் வந்து துறை ரீதியாக அரசு அரசு அதிகாரிகள் தன்னுடைய பணியை வந்து சரிவர செய்யாதனால அவன் மீது அதுக்கு ஒரு வழக்கு நான் தயார்படுத்தி வைக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
சமூக அக்கறையோடு நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு நடவடிக்கை வந்து வெற்றி பெறணும்னு நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
நன்றிங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து இதோட முடிய போகிறது இல்லை.
நன்றி.
ஏன்னா தொடர்ந்து நம்ம இதை பற்றி பேசுவோம். விலாவரியாக நான் தீர் நீதிமன்ற தீர்ப்புகளை விட்டுட்டு மற்ற எங்கெங்கெல்லாம் இருக்குது, எந்தெந்த அதிகாரிகள் வந்து இதில் லாபம் அடைகிறாங்க அப்படின்றது வேற ஒரு தொடர் கணக்கில் இன்னும் ஒரு ஒரு சில வாரம் போட்டுட்டு அதுக்கான அடுத்த நீதிமன்றத்தை நாடுறதையும் நம்ம வந்து மக்கள்கிட்ட வெளிப்பட்டு கொண்டு வருவோம்.
கண்டி கண்டிப்பா சந்திக்கலாம் சார்.
நன்றி.
அது இது போல சொன்னா எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரும், தெரிஞ்சுப்போம் சார். நீங்க சொல்றதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறாங்க, அதுதான் ஒரு சந்தோஷம்.
இல்லை, எல்லாருக்குமே உயிர் என்பது விலை மதிக்க முடியாத விஷயம். நீ வந்து செத்ததுக்கு அப்புறம் வந்து அரசாங்கம் வந்து ரெண்டு லட்சம் கொடுக்குறேன், ஐம்பது லட்சம் கொடுக்குறேன், அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குது?
கண்டிப்பாக. ம்.
அப்போது நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கட் ஒரு பேனர்னால ஒரு பெண் வந்து எத்தனை எத்தனை பெண் இன்னைக்கு உயிரிழந்திருக்கா சென்னையில் மட்டும், மடிப்பாக்கத்தை பகுதியில் பள்ளிக்கரணை நடந்திருக்கு, சென்னை மாநகராட்சி நடந்திருக்குது, எத்தனை குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம் போக முடியாமல் தடுக்கி விழுந்து அடிபட்டு போயிருக்கு.
பள்ளிக்கரணையில.
இதெல்லாம் நான் ஏற்கனவே சாலையோர இடங்கள்ல நீங்கள் சாலைகளில் வந்து பள்ளம் எடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தன் ஒரு நாள் வந்து கேபிள் டிவி யாரை நோண்டுவான், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓடிங்ஸ் இது நம்ம செல்ஃபோன் கம்பெனிக்காரன் நோண்டுவான், அப்புறம் அவன் போனதுக்கப்புறம் ப்ரைவேட் செல்ஃபோனுக்காரன் நோண்டுவான். இப்படி ஒரு ஒருத்தனா நோண்டி நோண்டி அந்த இடத்த அதை மூடவே மாட்டானுங்க. இது சம்பந்தமாக நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாலே உயர்நீதிமன்றத்தை நாடி அதற்கான விஷயங்களை நான் முன்னெடுத்து அதை வந்து சேஃப்டி மெசஞ்சர் வைக்கணும்னு சொல்லி அதுவும் இரவு நேரங்களில் மட்டும்தான் இதை எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் என்னன்னா, இது மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எங்ககிட்ட நீங்கள் தகவல் தெரிவிக்கணும். கீழே எங்களுடைய அலைபேசி எண் இருக்குது.
ஓ, அப்படியும் கொடுக்குறீங்க.
ஆமாம், அலைபேசி எண் இருக்குது நம்ம இதில். அதில் போட்டாங்கன்னா அதுக்கான விஷயங்கள் மெசேஜாகவும் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் அதுக்கு கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து அதுக்கான முயற்சி எடுத்து நீதிமன்றத்தில் தொடர்ந்து வந்து சட்ட போராட்டத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம்.
ம்.
மக்கள் தான் ஒத்துழைக்கணும்.
கண்டிப்பா இப்ப காணொலியில வந்து நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதை பார்த்து வரும் காலங்களில் கண்டிப்பா கால் பண்ணுவாங்க சார்.
நன்றிம்மா.
உங்களுடைய முயற்சிக்கு நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?